Star Vijay தொலைக்காட்சி அப்படின்னு சொன்னாலே ரியாலிட்டி ஷோ கிங் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் புதுசு புதுசான ரியாலிட்டி ஷோக்களை தமிழ் தொலைக்காட்சிக்கு அறிமுகம் செய்து வைத்த பெருமை என்றைக்குமே Star Vijay தொலைக்காட்சியே சாரும். அந்த வகையில் Spoof நிகழ்ச்சி ஒன்றை அறிமுகம் செஞ்சாங்க. அனைவருக்கும் தெரியும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். Santhanam அவர்கள் நடிப்பில் வெளிவந்த Lollu shabha அப்படிங்கிற நிகழ்ச்சி தான் Star Vijay தொலைக்காட்சியோட அப்போதைய டாப் ரேட்டிங் நிகழ்ச்சியாக இருந்தது. சில பல காரணங்களால் பின்னால் அந்த நிகழ்ச்சி வந்து நிறுத்தப்பட்டது. மேலும் Santhanam மற்றும் அதில் நடித்த பல நடிகர்கள் வந்து பெரிய திரைக்கும் நல்ல முன்னேற்றம் அடைந்தாங்க. இதனாலேயே அந்த நிகழ்ச்சி வந்து முடித்து வைக்கப்பட்டது. அந்த நிகழ்ச்சியிலிருந்து தான் நம்மளுக்கு Santhanam மற்றும் மதுமிதா மேலும் பல கேரக்டர் ஆர்டிஸ்ட் வந்து நம்மளுக்கு கிடைச்சாங்க. தற்பொழுது அந்த நிகழ்ச்சியோட இரண்டாம் பாகம், அதாவது Lollu shabha Season 2 விரைவில் Star Vijay தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாக போகுது. முதல்ல எந்த திரைப்படத்தை Spoof பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி அனைவருமே எதிர்பார்த்துட்ருப்போம். அந்த திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்மளோட அஜித் நடிப்பில் சமீபத்தில் வெளிவந்த விஸ்வாசம். இந்த திரைப்படத்தை தான் முதல் முதல்ல அவங்க வந்து Spoof பண்ண போகிறாங்க. இந்த Lollu shabha சீசன் 2ல் Sirucha pochu Amutha Vannan, சரவணன் மீனாட்சி புகழ், Myna Nandhini ஆகிய இருவரும் லீட் ரோலில் பண்ண போகிறாங்க. இந்த Spoof நிகழ்ச்சி, அதாவது Lollu shabha Season 2 தமிழ் புத்தாண்டு ஆன ஏப்ரல் 14ஆம் தேதி முதல் ஒளிபரப்பாகலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. Lollu shabha Season 2 மிகப்பெரிய வரவேற்பு மக்களிடையே பெறும் அப்படின்னு சொல்லி Star Vijay தொலைக்காட்சி நம்புகிறாங்க. உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி பற்றின நினைவுகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா, இல்லை புதுசாக இந்த நிகழ்ச்சியை பார்க்க போகிறீங்க அப்படின்னா எப்படியெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். விரைவில் தேதி கன்ஃபார்ம் ஆன பிறகு இன்னொரு அப்டேட்டில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.